கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பாலா இயக்கத்தில் திரையரங்குகளில் வெளியான பரதேசி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார் rithvika. அடுத்த ஆண்டு வெளியான மெட்ராஸ் திரைப்படம் அவருக்கான அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது. இந்த படத்திற்காக சிறந்த துணை கதாபாத்திரத்திற்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ரஜினி நடிப்பில் வெளியான கபாலி உட்பட ஆறு படங்களில் நடித்தார். அண்மையில் அவர் நடிப்பில் eleven dna படங்கள் வெளியாகி கவனம் ஈர்த்தன என்றுதான் சொல்லலாம். பிக் பாஸ் டூ சீசனில் கலந்து கொண்டார் rithvika. கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் அந்த சீசன் டைட்டில் வின்னரும் ஆனார். பிக் பாஸ் டைட்டிலை வின் பண்ண முதல் பெண் போட்டியாளர் என்ற பெருமையும் பெற்றார். இந்நிலையில் தனது திருமணம் குறித்த அறிவிப்பை நடிகை rithvika வெளியிட்டுள்ளார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நிச்சயதார்த்த புகைப்படங்களை வெளியிட்டு தனது வருங்கால கணவரான வினோத் லட்சுமணனை டேக் செய்துள்ளார். முகத்தை காட்டாதபடி நிச்சயதார்த்தத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார் நடிகை rithvika. இந்த புகைப்படங்கள் தற்பொழுது சோசியல் மீடியா பக்கங்களில் வைரலாகி வருகிறது. திருமண விழாவில் இணையவுள்ள ரித்விகாவுக்கு ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் பலர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.